என்னங்க சங்கீதா,
சொல்லுங்க மக்களே.
என்ன லஞ்சு டிஃபனு?
ஊர்ல ஆள் இல்லைங்க, சென்னையில ஆள் இல்லை, அத்தை அத்தை.
ஊர்ல ஆள் இல்லைன்னா? யார் இல்லை? ஆள் இல்லைன்னா? ஆ
அதனால நான் தான் சமைக்க வேண்டியதா இருக்கு.
சரி சரி
மாவு கம்மியா இருக்கு, அதனால யோசிச்சேன் சப்பாத்தி மாவு வெஜிடேபிள் குருமா செய்யலான்ட்டு.
சரி.
செமையான கெட்டியான வெஜிடேபிள் குருமா, கேரட் பீன்ஸ் உருளைக்கிழங்கு போட்டு டிஃபன்.
டிஃபன் தான் சப்பாத்தி.
லஞ்ச் லஞ்ச் என்னன்னு தெரியல, போய் நான்வெஜ் கடையில் போய் பார்ப்போம் நம்ம.
ஓகே, லஞ்ச் வீடியோ போடுறோம். பாய், thank you.
பாய் மக்கள். ஹாய் மக்களே, ரொம்ப நாள் கழிச்சு வீடியோக்குள்ள வரோம். காலைல டிஃபன் பார்த்துருப்பீங்க, இப்போ லஞ்ச் மெனு தான். நான் தான் ப்ரிப்பரேஷன் பண்ணேன். வாங்க என்னன்னு பார்ப்போம். இந்த குள்ளா கத்துறேன் வரமா. சுட சுட சாதம், எவ்வளோ சுடுதுங்க, சுட்டு பாருங்க.
ஆறி போச்சு, சுட சுடன்றீங்க. இது
ஆ முட்டை, சி ஆம்லேட்டு, அவன மாதிரியே சுடு.
ஃபுல் பாய். என்னங்க மட்டனா?
முருங்கைக்காய் போட்ட மட்டன் குழம்பு
மட்டனே காணும்.
குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு.
இதுதான் குட்டி நான்வெஜ் உங்க வீட்டில்.
எங்கள் வீட்டுக்காரர் கேட்ட கிரேவியா தலைக்கறி கிரேவி.
தலைக்கறி குழம்பா? தலைக்கறி கிரேவி அருமையா இருக்கே.
ம் தலைக்கறி கிரேவி,
பச்சை புளி ரசம்.
ஜீரணமாக்கு பச்சை புளி ரசம்.
என்ன மட்டன் கிட்டன்லாம் வச்சுட்டு ரசத்தை போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
குழந்தை அதான் சாப்பிட மாட்டேது, அப்புறமா கொடுப்போம்.
கொஞ்சோண்டு மட்டன் கொடுப்பா, பாவம் இல்லை அவங்க.
ஆ கொடுக்குறேங்க. ஓ நீங்கள் சொல்லிட்டீங்களா, கொடுத்து பார்ப்போம். என்ன எடுத்துகிட்டு வந்து.
இது லட்சணுங்க. கறி மீன் வாங்கி கொடுத்தாலும் ரசம் போட்டு தான் சாப்பிடுவோம்.
ஆமாம், அவன் குழந்தையிலேருந்து நான் அந்த மாதிரி பழக்கம்.
சரி, நல்லா சமைச்சிட்டீங்க. Thank you, thank you, thank you.
Thank you.